அவருடைய சரீரத்தை புசியாமலும் அவர் ரத்தத்தை பானம் பண்ணாமல் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை. திருவிருந்து ஆராதனைக்கு ஏன் அதை சொல்லுகிறோம்? அது அவருடைய மரணத்தை நினைவு கூறுகிறது. அந்த அப்பம், கையில கொடுக்கப்பட்ட அப்பம் சரீரத்துக்கு அடையாளம். அந்த திராட்சை ரசம் குடிக்கிறோம், அவருடைய ரத்தத்துக்கு ஒரு அடையாளம். அவருடைய நமக்காக ரத்தத்தை சிந்தினார் என்று நினைவு கூறத்தக்கதாய். அல்லேலூயா. நமக்காக தன்னுடைய சரீரத்தை பிற்க கொடுத்தார் என்பதை நினைவு கூறத்தக்கதாய் அதை அனுசரிக்கிறோம். அநேகர் அதை ரொம்ப அசட்டை பண்ணுகிறார்கள். திருவிருந்து ஆராதனை மிகவும் அசட்டை பண்ணுகிறார்கள். அல்லேலூயா. என் சரீரத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்குள்ளே ஜீவன். அல்லேலூயா. என் சரீரத்தை புசியாமலும் என் ரத்தத்தை பானம் பண்ணாமல் அவனுக்குள்ளே ஜீவன் இல்லை. அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தர் நம் மத்தியிலே நமக்குள்ளே உயிரோடு இருக்க வேண்டும். நமக்குள் எப்பொழுது பிரகாசமாய் செயல்பட வேண்டும். அவருடைய வார்த்தைக்கு இணங்கி நாம் கீழ்ப்படிய வேண்டும். அவருடைய வார்த்தைகளை கேட்டு அதை அபியாசப்படுத்த வேண்டும். அப்படி செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையிலே நித்திய நித்தியமாய் நாம் உயிரோடு இருப்போம், அவரோடு கூட இருப்போம். அல்லேலூயா. அதை குறித்து ஒரு மேன்மை நமக்கு தெரியல. ஏதோ சொல்றாங்க போறாங்கன்னு தான் நம்ம நினைக்கிறோம். இப்ப நீங்க உள்ள இருந்து உன்னை நான் பார்க்கிறேன், என்ன நீ பார்க்கிற. இந்த இடத்த விட்டு போயிட்டு அப்பதான் பார்ப்போம், நரகத்தை பார்ப்போம், பரலோகத்தை பார்ப்போம். அப்ப என்னென்ன வேதனைன்றது அப்புறம் உணர்வோம். அப்ப அங்க உங்களுக்கு மீட்பு கிடையாது. இன்னைக்கு போய் எல்லாரையும் இப்போ வீடு வீடா போய் வாங்க வாங்க ஏசப்பா வாங்க ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு பல பேரை நாம் அழைக்கிறோம். பல பேருக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லுகிறோம். நமக்கு உலகத்துல 1000 தெய்வத்தை வழிபட்டிருந்தால் ஜீவனை கொடுத்தவர் இயேசு மட்டும்தான். ஜீவனை நம்முடைய மீட்புக்காக நமக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது. அதை நித்திய நித்தியமாய் வாழ வேண்டும். ஒரு விசேஷித்தவர் கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம். இயேசு வந்து எல்லா தெய்வத்தோடு ஒப்பிடக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளே.